அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னிந்திய கிளர்ச்சி க. வெங்கடேசன் புத்தகம், தமிழ்நாடு வரலாறும் பண்பாடுனா நவீன காலத்தில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தென்னிந்திய கிளர்ச்சி 1800லேருந்து 1801 வரைக்கும் கிளர்ச்சி. தென்னிந்திய மக்கள் தீபகற்ப ஜம்புத்தீவை பிரிட்டிஷ் நுகத்தடியில் இருந்து விடுவிப்பதற்கான மாபெரும் முயற்சியாகும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மருதுபாண்டியர்கள். 1800லேருந்து 1801 வரைக்கும் கிளர்ச்சி. தென்னிந்திய மக்கள் தீபகற்ப ஜம்புத்தீவை பிரிட்டிஷ் நுகத்தடியிலிருந்து விடுவிப்பதற்கான மாபெரும் முயற்சியாகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா மருதுபாண்டியர்கள். ஓகேங்களா? இதோட முதல் கட்ட முயற்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதரவோடு மதுரை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் தனது அதிகார ஆதிக்கத்தை விரிவுபடுத்த முற்பட்ட போது பாளையக்காரர்கள் கிளர்ச்சி செய்தனர். நெல்கட்டும் செவலை நெல்கட்டான் செவலாக்கிய பூலித்தேவன் 1715 பிறக்கிறாரு, 1767 இறக்கிறாரு. மேற்கு பாளையக்காரர்களை ஊக்குவித்து ஒருங்கிணைத்து போராட்ட கூட்டமைப்பு குடையின் கீழ் கொண்டு வந்து நவாப் ஆங்கில ஆதிக்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து உயிர் தியாகம் செய்தார். 18ஆம் நூற்றாண்டுலேருந்து நமக்கு தெரியும். 18ஆம் நூற்றாண்டுலேருந்து 1701லேருந்து 1800 வரைக்கும். இதில் 18ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் பாளைய சுதந்திரத்துக்காக போராடிய முதல் தமிழ் போராளி பூலித்தேவன். இந்த கேள்வி கேட்பாங்கப்பா, இந்த கேள்வி கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடியும். 18ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் பாளைய சுதந்திரத்திற்காக ஃபுல்லாக பிளராக இருக்கா? என்னப்பா சொல்கிறீங்க? தெரியுதா? பேசுகிறது கேட்குதா? பேசுகிறது தெரியுதாப்பா? பேசுகிறது கேட்குதா? புத்தகம் தெரியுதாப்பா? பூலித்தேவனுக்கு பின் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர். என்னப்பா சொல்கிறீங்க?
ஏன் என்ன பிரச்சனை? ஏன் அப்படி தெரியுது ஏன் என்ன பிரச்சனை? ஏன் அப்படி தெரியுது ஏன் என்ன பிரச்சனை? ஏன் அப்படி தெரியுது? ஏன் என்ன பிரச்சனை? ஏன் அப்படி தெரியுது?
ஃப்ரண்ட் கேமராவில் பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது, பேக் கேமராவில் பார்த்தாலும் அப்படி தான் தெரியுதோ? ரெண்டு கேமராவில் பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது, பேக் கேமராவில் பார்த்தாலும் அப்படி தான் தெரியுதோ?